தமிழ்நாட்டில் இந்துக்கள் அனாதையானவர்கள், ஆனால் இந்துக்கள் அனாதியானவர்கள். ஆனால் அது அனாதையானவர்கள் தப்பா புரிஞ்சுக்கிட்டு திமுக காரனும்
அனாதை இல்ல அலாதியானவர்கள்னு சொல்றீங்களா?
அனாதி, அனாதி என்றால் காலம் இல்லாதவர்கள், ஆதி காலம் தொட்டு வருபவர்கள், புராதனமானவர்கள், பல்லாண்டு காலமாக பலாயிரம் கோடி ஆண்டுகளாக இருப்பவர்கள். இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு அனாதையானவர்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இல்லை, இந்துக்களுக்காக வாதாட, போராட, பரிந்து பேச, கேள்வி கேட்க, அவர்களை அவமானப்படுத்துபவர்களுக்கு சரியாக ஆணி அடிக்க ஒரு அமைப்பு இருக்கிறது என்பதை மக்களுக்கு சொல்வதற்காக இந்த மாநாடு. இது சிக்கந்தர் மலைன்னு திருப்பரங்குன்றத்தை சொன்னோட முருகன் மலைக்கு நீ வேற பேர் சூட்டுன, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி போய் அங்க வந்து எங்களெல்லாம் முட்டா பயலாக்குன, உனக்கு பதில் சொல்றேன்னு மக்கள் தெரிந்து வந்திருக்காங்க. இங்க வர வழியெல்லாம் பார்த்தேன், முருக பக்தர்கள்லாம் ரியல் முருக பக்தர்கள். வீட்டுல இருக்கிறவங்க குடும்பம் குடும்பமா வர்றாங்க. அங்கங்க வண்டிகளை நிறுத்தி அவர்கள் வீட்டுல சமைச்சிட்டு வந்த சாப்பாடு சொல்றாங்க. நாங்க வயசான பெண்மணி கையில தூக்க முடியாத பேனரை கொடுத்து ஐநூறு ரூபா காசை கொடுத்து அரசாங்க வண்டியில கூட்டு வர ஆளுங்கட்சி மாதிரி இல்ல, சொந்த காசை போட்டு வந்துகிட்டு இருக்காங்க. பெண்கள் குடும்பத்தோட குழந்தைகளோட குட்டிகளோட வந்துகிட்டு இருக்காங்க. இது தமிழ்நாட்டுல இன்சல்ட் பண்ணப்பட்ட இந்து மதத்துக்கு ஒரு சரியான எழுச்சி, கன்சாலிடேஷன் ஆஃப் ஹிந்துஸ்.
திரு திருப்பரங்குன்றத்தை வந்து பாதுகாப்பதற்கான ஒரு எழுச்சியான மாநாடுன்னு எடுத்துக்கலாமா இத?
திருப்பரங்குன்றம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இனி இந்துக்களுக்கு தவறாக பேசுகின்ற ஓட்டு பிச்சைக்காரர்கள் அவர்களுக்கு பதிலடி கொடுப்பதற்கான ஒரு அவேர்னஸ் மாநாடு.
இந்த பாதுகாப்பு வசதிகள்லாம் எப்படி சார் செஞ்சிருக்காங்க இந்து முன்னணி?
இந்து முன்னணி ஆர் எஸ் எஸ் என்கின்ற அமைப்பே ஒரு காக்கி சட்டை போடாத போலீஸ், காக்கி சட்டை போடாத ராணுவம், இயல்பாகவே அவர்கள் மிகுந்த கட்டுப்பாடோடு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டவர்கள். ஒவ்வொரு விஷயமும் அளந்து நுண்ணியமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு கூட எங்களுக்கு அனுப்பிச்ச நோட்டீஸ்ல போலீஸ் தடுத்து நிறுத்துவாங்க, அவங்களுக்கு பதில் சொல்லுங்க, அவங்களை எதிர்த்து பேசக்கூடாது, அவங்க சொல்லக்கூடிய பாதையில போங்க, எண்ணிக்கையை சொல்லுங்க, ஆனா அவங்கள படம் எடுத்துக்குங்க என்று குறிப்பு. அந்த அளவுல ஒரு கட்டுப்பாடான இயக்கம். அதுதான் ஹைகோர்ட் சொல்லியிருக்கு, இவங்களுக்கு இவ்வளவு கட்டுப்பாடு போடுறீல்ல, அரசியல் கட்சிக்கு போடுவியான்னு கேட்டிருக்கு. ஆகவே இது ஒரு கட்டுப்பாடு மிகுந்த இயக்கம்.